அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதும் அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூளில் பார்த்திங்கன்னா காரம் இருக்காது. இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோடவே இந்த மஷ்ரூமையும் உருளைக்கிழங்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட இது கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே 1 கப் அளவுக்கு அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இந்த கிரேவிக்கு மொத்தமாக நான் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு மிதமான தீயில ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. கடைசியாக கை நிறைய மல்லியலை சேர்த்துட்டு நல்லா சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களே இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.